நாட்டில் பெண்களின் வளர்ச்சி, கல்வி, பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளிப்பை ஆதரிப்பதற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை வகுத்துள்ளன. இந்த திட்டங்கள் பெண்களின் கல்வி, சுகாதாரம், நிதி உதவி, திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை அணுகுவதன் மூலம் சிறந்த வாழ்க்கையை வாழ உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சில திட்டங்கள் பெண் குழந்தைகளை காப்பாற்றுதல் மற்றும் கல்வி கற்பதில் கவனம் செலுத்துகின்றன. மேலும் பெண்கள் சொந்தத் தொழில் தொடங்குதல் உள்ளிட்டவற்றுக்கு உதவுகின்றன. நீங்கள் மாணவராக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒற்றை தாயாக இருந்தாலும் சரி, அல்லது சவால்களை எதிர்கொள்ளும் ஒருவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உதவும் வகையில் ஒரு அரசு திட்டம் உள்ளது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த திட்டங்களில் பெரும்பாலானவை இலவசமாகவும் அல்லது மலிவு விலையிலும் உள்ளன. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பெண்ணும் இந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது மற்றும் இதற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவதாக, பெண்களுக்கான தேசிய அளவிலான திட்டங்கள். பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவோ என்பது பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்பது இந்திய அரசாங்கத்தின் ஒரு பிரச்சாரமாகும். மேலும் இது பெண்களின் கல்வியையும் ஊக்குவிக்கிறது. ஒரே மாதிரியான கருத்துக்களை சவால் செய்கிறது மற்றும் ஒரு ஆதரவான சூழலை வளர்க்கிறது. இது பெண்களின் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை உறுதி செய்யவும், அவர்கள் செழித்து சமூகத்திற்கு பங்களிக்கவும் அதிகாரமளிக்கவும் ஊக்குவிக்கிறது. அடுத்து, சுகன்யா சம்ரிதி யோஜனா, செல்வமகள் சேமிப்புத் திட்டம். சுகன்யா சம்ரிதி யோஜனா என்பது பெண்களுக்கான ஒரு சேமிப்புத் திட்டமாகும். இது அதிக வட்டி விகிதங்கள் மற்றும் வரிச் சலுகைகளை வழங்குகிறது. இது பெற்றோர்கள் தங்கள் மகளின் கல்வி மற்றும் திருமணச் செலவுகளுக்கு பாதுகாப்பான மற்றும் லாபகரமான முதலீட்டு விருப்பத்தை வழங்குவதன் மூலம் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க உதவுகிறது. எப்படி விண்ணப்பிப்பது? 10 வயதுக்குட்பட்ட பெண்ணின் பேரில் அருகில் உள்ள எந்த தபால் அலுவலகம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட வங்கியிலும் இந்த கணக்கை தொடங்கலாம். அடுத்து, ஒன் ஸ்டாப் சென்டர் திட்டம். ஒன் ஸ்டாப் சென்டர் திட்டம் என்பது வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கான ஒரு திட்டமாகும். இது சட்ட உதவி, தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு மற்றும் ஆலோசனைகளை வழங்குகிறது. இந்த மையங்கள் பெண்கள் உதவி பெறவும், கண்ணியம் மற்றும் நம்பிக்கையுடன் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்கவும் ஒரு பாதுகாப்பான இடத்தை இது வழங்குகிறது. எப்படி விண்ணப்பிப்பது? அருகில் உள்ள ஒன் ஸ்டாப் சென்டருக்குச் செல்லலாம் அல்லது பெண்கள் உதவி எண் 181 என்ற எண்ணை அழைக்கவும். அடுத்து, பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டம். இந்த திட்டம் ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு இலவச LPG எரிவாயு இணைப்புகளை வழங்குகிறது. இது சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளிப்பை மேம்படுத்துகிறது. எப்படி விண்ணப்பிப்பது? ஆதார், BPL அட்டை மற்றும் வங்கி விவரங்களுடன் அருகில் உள்ள LPG விநியோகஸ்தரை அணுகவும். அடுத்து, பணிபுரியும் பெண்கள் விடுதித் திட்டம். இந்த திட்டம் பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மலிவு விலையில் தங்குமிட வசதிகளை வழங்குகிறது. இது சுதந்திரம் மற்றும் தொழில்முறை வளர்ச்சியை வளர்க்கும் பாதுகாப்பான சூழலை வழங்குகிறது. விண்ணப்பிப்பது எப்படி?
உங்கள் பகுதியில் இந்த திட்டத்தின் கீழ் ஆதரிக்கப்படும் விடுதி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளவும். அடுத்து, மகிளா சக்தி கேந்திரா. திறன் மேம்பாடு, டிஜிட்டல் கல்வியறிவு மற்றும் சுகாதார விழிப்புணர்வு மூலம் பெண்களை மேம்படுத்துகிறது. இதனால் அவர்கள் தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கையுடன் இருக்க உதவுகிறது. இது பெண்கள் புதிய திறன்களை பெறவும், முடிவுகளை எடுக்கவும், சமூகங்களுக்கு பங்களிக்கவும் ஒரு தளத்தை உருவாக்குகிறது. விண்ணப்பிப்பது எப்படி? தொகுதி அல்லது மாவட்ட அளவில் அருகில் உள்ள மகிளா சக்தி கேந்திராவை பார்வையிடவும். அடுத்து, ஸ்டெப் திட்டம். பெண்களுக்கான பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கான ஆதரவு திட்டம். இந்த திட்டம் வேளாண்மை, கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்கள் போன்ற துறைகளில் பெண்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கிறது. மேலும் பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து சுய தொழில் அல்லது வேலைவாய்ப்பு பெற உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. விண்ணப்பிப்பது எப்படி? பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஆதரிக்கப்படும் பயிற்சி மையங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். அடுத்து, மகப்பேறு நலத்திட்டம். பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் கர்ப்பிணிப் பெண்களுக்கு அவர்களின் முதல் குழந்தைக்கு நிதி உதவி வழங்குகிறது. இது நல்ல ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார பராமரிப்பை ஊக்குவிக்கிறது. மேலும் பின்தங்கிய பிரிவுகளில் உள்ள பெண்களுக்கு ஆதரவளிக்கிறது. விண்ணப்பிப்பது எப்படி? அங்கன்வாடி மையங்களில் பதிவு செய்யலாம். அடுத்து, நாரி ஆர்த்திக் சசக்திகரன் யோஜனா. நாரி ஆர்த்திக் சசக்திகரன் யோஜனா என்பது பெண் தொழில் முனைவோருக்கு நிதியுதவி மற்றும் பயிற்சியை வழங்குகிறது. அவர்கள் தங்கள் தொழில்களை தொடங்கவும் வளர்க்கவும் அதிகாரமளிக்கிறது. இந்த முயற்சி பொருளாதார சுதந்திரம் மற்றும் சுயசார்பை ஊக்குவிக்கிறது. விண்ணப்பிப்பது எப்படி? அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள் அல்லது அமைச்சக இணையதளங்களில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அடுத்து, தேசிய குழந்தை பராமரிப்பு திட்டம். இந்த திட்டம் ஆதரவற்ற மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உதவுவதை நோக்கமாக கொண்டது. வேலை செய்யும் பெண்களின் குழந்தைகளுக்கு மலிவு விலையில் பகல் நேர பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. அவர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்கிறது. விண்ணப்பிப்பது எப்படி? இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் அருகிலுள்ள குழந்தை காப்பக மையங்களை அணுகலாம். அடுத்து, ஸ்வதர் கிரே திட்டம். இந்த திட்டம் கடினமான சூழ்நிலைகளில் உள்ள பெண்களின் மறுவாழ்வுக்காக அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, உடை, ஆலோசனை, பயிற்சி, மருத்துவ மற்றும் சட்ட உதவிகள் போன்றவற்றை வழங்குகிறது. இது கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான தங்குமிடத்தை வழங்குகிறது. விண்ணப்பிப்பது எப்படி? உள்ளூர் சமூக நல அலுவலகம் அல்லது பெண்கள் உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அடுத்து, உதயம் சகி. இது MSME அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் பெண்களுக்கு நிதி உதவி, திறன் மேம்பாடு மற்றும் வழிகாட்டுதலை வழங்குவதன் மூலம் தொழில் முனைவோராக மாற அதிகாரம் அளிக்கிறது. விண்ணப்பிப்பது எப்படி? www.udyamsakhi.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம். அடுத்து, நாரி சக்தி புரஸ்கார்.
இது பல்வேறு துறைகளில் பெண்களின் விதிவிலக்கான சாதனைகளை அங்கீகரிக்கும் ஒரு மதிப்புமிக்க தேசிய விருதாகும். இது அவர்களின் பங்களிப்புகளை கௌரவிக்கிறது மற்றும் தேசிய அங்கீகாரத்தை வழங்குகிறது. மேலும் இதில் ரொக்கப் பரிசும் வழங்கப்படுகிறது. விண்ணப்பிப்பது எப்படி? awards.gov இன் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அல்லது பரிந்துரைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்கள்.